கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கில் டெல்லி சிபிஐ தலைமை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரான அரசு குழு அதிகாரிகள் கூட்ட நெரிசல் தொடர்பான உண்மை ஆதாரங்களை விசாரணையின் போது சமர்ப்பித்தனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் கரூர் ஆட்சியர் தங்கவேல், எஸ்பி ஜோஷ் தங்கையா, தவெக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த், நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் உள்ளிட்டோர் ஆஜராகினர். மூன்று நாட்கள் நடைபெற்ற முதல் நாள் விசாரணையின் போது கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு கரூர் மாவட்ட நிர்வாகம் பொறுப்பு என தவெகவினர் தெரிவித்தனர். மேலும் தவெகவின் அகோர வளர்ச்சியை தடுக்கும் விதத்தில் ஆளும் கட்சி செய்ய திட்டமிட்ட சதி என்றும் அதற்கு ஆதாரமாக கரூரில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், தொலைக்காட்சிகளில் வெளியான வீடியோக்கள் உள்ளிட்ட உண்மை ஆதாரங்களையும் சமர்ப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு தரப்பு குழுவினரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது தவெக தலைவர் கால தாமதமாக வந்ததால் அதிக கூட்டம் கூடியதாகவும் அதனால் நெரிசல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையின் எச்சரிக்கையையும் மீறி விஜய் வாகனம் சென்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட நாற்பத்து ஒரு பேர் உயிரிழந்ததாகவும் அரசு அதிகாரிகள் அறிக்கையாக சமர்ப்பித்துள்ளனர்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.